நட்ட நடுநிசி இரவுல திருடங்க கூட வரமாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய சென்னை மாநகரத்துல போலீஸ் வந்திருக்கிறாங்க. அமைதி வழியில அற வழியில போராடி கொண்டிருக்கும் நம்முடைய தூய்மை பணியாளர்களை, வழி வழியா சென்னையில பூர்வக்குடியா வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கிறவங்களை, நம்ம எல்லாருடைய சிங்கார சென்னையை பராமரிக்கிறவங்களை இன்னைக்கு ராத்திரி வேளையில அடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்ற காரணம் law and order, traffic jam, மக்களுக்கெல்லாம் சொல்லொன்னா துயர் உண்டாகுது, பிரச்சனை உண்டாகுது. ஆமாங்க, பிரச்சனை உண்டாகுது, மக்களுக்கு இல்ல, அரசியல்வாதிகளுக்கு, பொதுமக்களுக்கு இல்ல, அதிகாரிகளுக்கு. போராடுறவங்களுடைய நியாயம் இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வர ஆரம்பிச்சிடுச்சு. மக்கள் எல்லாரும் கவனிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. போதாக்கரைக்கு இதோ இப்போ இண்டிபெண்டன்ஸ் டே வருது, நேஷனல் மீடியாவில் இது ஸ்டோரி ஆகிட போகுது அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வுல இந்த கையாலாகாத அரசு தங்கள் வாழ்நாளையே சாக்கடை கழுவி நம்முடைய ஊருக்காக அர்ப்பணித்தவர்களை கைது செய்வது என்ற இந்த கயமையை கண்டிக்க எனக்கு வார்த்தை தெரியல. தமிழக அரசை கேட்கிறேன், அதன் அதிகாரிகளை கேட்கிறேன், முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவை நேரடியாக கேட்கிறேன். சமத்துவம், சமூக நீதி, சனாதன ஒழிப்பு அப்படின்னு எல்லாம் பேசுறீங்களே, இதோ சம்பளம் கூட கொடுக்க உங்களுக்கு மனசு வரலையே, இதுதான் உங்களுடைய சமூக நீதியா? இதுதான் நீங்க தமிழையும் தமிழகத்தையும் தமிழர்களையும் வாழ வைக்கும் அவர்களுக்கு செய்யும் உதவியா? ஏழை எளிய மக்களை, தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடிய மக்களை கூண்டல அடைச்சு நள்ளிரவுல கூட்டிட்டு போறீங்களே, இதுதான் உங்களுடைய இரும்பு கரமா? உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சதுக்கு அவங்களுக்கு நீங்க கொடுத்த பரிசு ரொம்ப பெருசுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.